அவருடைய சாட்சிகளை கைக்கொண்டு
அவருடைய சாட்சிகளை பாருங்க, அவருடைய வார்த்தைகளை, அவர் செய்த நன்மைகளை, நம்ம சாட்சிகளை கை கொண்டு அவரை முழு இருதயத்தோடு தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள்.
அவரை முழு இருதயத்தோடும் பாக்கியவான்கள்.
ஹல்லேலூயா. நம்ம முழு இருதயத்தோடு கர்த்தரிடத்துல வரணும்.
அல்லேலூயா.
ஏறக்குறைய சில சிந்தனைகளை வைத்துக்கொண்டு, அநேக இருதயத்திலே கசப்பு வைத்துக்கொண்டு நம்ம ஆண்டவரை தேடும் பொழுது கர்த்தருக்குள்ள நம்ம என்ன இருக்க மாட்டோங்க, ஆசீர்வதிக்கப்பட மாட்டோம். ஆனா இங்க வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது, முழு இருதயத்தோடு தேடுகிறவர்கள். எப்படிங்க? முழு இருதயத்தோடு தேடணும், முழு நம்பிக்கையோடு தேடணும், முழு பலத்தோடு தேடணும், முழு ஆசீர்வாதத்தோடு. ஆண்டவரே, என் முழு இருதயத்தை உங்க கரத்துல நான் வைக்கிறேன் என்று சொல்லி கர்த்தரை நம்ம தேடும் பொழுது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிறவராய் காணப்படுகிறார். அப்ப பாருங்க, மூன்றாம் வசனம், அவர்கள் அநியாயம் செய்வதில்லை, அவருடைய வழிகள் நடக்கிறார்கள். ஹல்லேலூயா. அவங்க என்ன பண்றது இல்லைங்களா? அநியாயம் செய்ய மாட்டாங்க. முழு இருதயத்தை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது அவருடைய வழிகளில் நடக்கிறார்கள். ஹல்லேலூயா. அவங்க என்ன பண்றது இல்லைங்களா? அநியாயம் செய்யறது இல்லைங்களா? என்ன செய்யறது இல்லைங்களா? அநியாயம் செய்ய மாட்டாங்க. யாருக்கும் தீங்கு செய்ய மாட்டாங்க, யாருக்கும் பொல்லாங்கு செய்ய மாட்டாங்க, யாருக்குமே துரோகம் செய்ய மாட்டாங்க. அந்த இருதயம் முழுவதும் இயேசு கிறிஸ்துவிடத்திலே இருக்கும் பொழுது கர்த்தர் ஆசீர்வாதத்தை பெருக செய்கிறவராய் காணப்படுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, அப்ப நம்ம எப்படி இருக்கணுங்க? முழு இருதயத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ளணும், முழு பலத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ளணும், முழு எண்ணத்தோடு நம்ம கர்த்தரை என்ன பண்ணணுங்க? அவரிடத்துல சாய்ந்திருக்கும் பொழுது கர்த்தர் பெரிய காரியத்தை செய்கிறார். நான்காம் வசனத்தை வாசிக்கலாம். உமது கட்டளைகளை நாங்கள் கருத்தாய் கை கொள்ளும்படி நீர் கற்பித்தீர். ஹல்லேலூயா. பாருங்க, உமது கட்டளைகளை நாங்கள் கருத்தாய் கை கொள்ளும்படி. நம்ம எப்படி பண்ணுங்களா? கருத்தாய் கை கொள்ளணும். எல்லாருக்கும் பயப்படுறோம், எதுக்கோ பயப்படுறோம். கர்த்தருடைய கட்டளைக்கு நம்ம எப்படி இருக்கணுங்க? கருத்தாய் கை கொள்ளணும். எப்படிங்க? கருத்தாய் கை கொள்ளும் பொழுது கர்த்தர் பாருங்க கற்பித்தீர். எப்படி சொல்லி கொடுக்கிறார் ஏசப்பா. நமக்கு எங்க சொல்லி கொடுக்கிறாருங்க? ஆலயத்துல சொல்லி கொடுக்கிறார். நம்ம ஒரு மனமா ஜெபிக்கும் போது சொல்லி கொடுக்கிறார். வேதத்தை வாசிக்கும் பொழுது சொல்லி கொடுக்கிறார். பிரியமான தேவச்சனமே, கருத்தாய் கர்த்தருடைய வார்த்தைகளை நம்ம கை கொள்ளணும். அவர் மேல நம்ம நம்பிக்கையா இருக்கணும். ஐந்தாம் வசனத்தை வாசிங்க.
உமது பிரமாணங்களை கை கொள்ளும்படி என் நடைகள் ஸ்திரப்பட்டால் நலமாயிருக்கும்.
உமது பிரமாணங்களை கை கொள்ளும்படி என் நடைகள் ஸ்திரப்பட்டால் நலமாயிருக்கும். ஹல்லேலூயா. உமது பிரமாணங்களை, உம்முடைய வார்த்தைகளை, உம்முடைய சத்தியங்களை நான் கை கொண்டு நடக்கும் பொழுது எப்படி இருக்குதுங்களா? அது நலமாயிருக்கும். எப்படி இருக்குதுங்களா? என் நடக்கைகள் ஸ்திரப்பட்டால் அது எப்படி இருக்குங்களா? நலமாயிருக்கும். ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு நலமாய் காணப்படும். இயேசு கிறிஸ்துடைய வார்த்தை நலமாயிருக்கும். இயேசு கிறிஸ்துவை நீங்க விசுவாசிக்கும் போது உங்களுக்கு நலமாயிருக்கும். நீங்க இயேசு கிறிஸ்துவிடத்துல ஜெபிக்கும் பொழுது உங்களுக்கு நலமாய் காணப்படும். அதுதாங்க முழு இருதயத்தோடு ஆண்டவரை நம்ம என்ன பண்ணணுங்க? தேடணும். முழு இருதயத்தோடு தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள். ஹல்லேலூயா. நம்மெல்லாம் யாருங்க? பாக்கியவான்கள். 5, 6ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
நான் உம்முடைய கற்பனைகளை
நான் உம்முடைய கற்பனைகளை, உம்முடைய கற்பனைகள் எல்லாம் கண்ணோக்கும் போது வெட்கப்பட்டு போவதில்லை.
எல்லாம் கண்ணோக்கும் போது வெட்கப்பட்டு போவதில்லை.
ஹல்லேலூயா. இங்க வேதம் சொல்லப்பட்டிருக்கிறதுங்க. உம்முடைய கற்பனைகளை, உம்முடைய வார்த்தைகளை எல்லாம் நான் கவனித்து பார்க்கும் பொழுது, உம்முடைய வார்த்தைகளை நான் நம்பும் பொழுது நான் வெட்கப்பட மாட்டேன். ஹல்லேலூயா. நம்ம ஒரு போதும் வெட்கப்பட மாட்டோம் தேவ பிள்ளைகளே. நம்ம ஒரு போதும் வெட்கப்பட மாட்டோம். நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசத்தோடு, இயேசு கிறிஸ்துடைய வார்த்தையை நம்ம விசுவாசத்தோடு, இயேசு கிறிஸ்துடைய வார்த்தையை நாம் நம்பும் பொழுது, நம்பிக்கை வைக்கும் பொழுது, நம்ம இருதயத்தோடு உண்மையா தேடும் பொழுது ஒரு போதும் தேவ பிள்ளைகள் வெட்கப்பட மாட்டீங்க. இயேசு உங்களை வெட்கப்பட விட மாட்டார். அதுதான் இந்த வேத வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிற தேவ கிருபையாய் காணப்படுகிறது. இன்றைக்கு தேவனுடைய வார்த்தை உங்களிடத்துல தேவன் பேசிக்கொண்ட வார்த்தை உங்க முழு இருதயத்தோடு கர்த்தரை நீங்க தேடும் பொழுது நீங்க பாக்கியவான்கள், நீங்கள் பாக்கியவாதிகள். கர்த்தர் உங்களை ஒரு போதும் வெட்கப்படவே விடவே விட மாட்டார். ஹல்லேலூயா. 7ஆம் வசனத்தை வாசிக்கலாம். உம்முடைய
உம்முடைய நீதி நியாயங்களை நான் ஏற்றுக்கொள்ளும் போது
நீதி நியாயங்களை நான் கற்றுக்கொள்ளும் பொழுது செம்மையான இருதயத்தால் உம்மை துதிப்பேன்.
செம்மையான இருதயத்தால் உம்மை துதிப்பேன்.
பாருங்க, உம்முடைய நீதி நியாயங்களை நான் கற்றுக்கொள்ளும் பொழுது, அவருடைய நீதி எது, அவருடைய நியாயம் எது, யாரையும் நம்ம என்ன செய்யக்கூடாதுங்க, அநியாயமா பேசக்கூடாது.
கண்ணோக்கும்
அவருடைய நீதி அதுதான். அவர் நன்மை செய்கிற நீதி, அவர் நியாயம் சொல்லுகிற நீதி, அவைகள் எல்லாம் கற்றிடத்திலிருந்து இந்த வார்த்தை, வேத வார்த்தையிலிருந்து நம்ம கற்றுக்கொண்டு அநியாயம் பேசாதபடி, பிறருக்கு அநியாயம் சொல்லாதபடி, வீணான பொய்கள் பேசாதபடி, பிறரை கேலி செய்யாதபடி, பிறருடைய எண்ணங்களையும் சில பிறருடைய வியாதிகளையும் பிறருடைய வேதனைகளையும் நம்ம அநியாயமா கேலி செய்யாதபடி நீதியின்படி நம்ம நடக்கும் பொழுது கர்த்தர் அது எப்படி இருக்குதுங்களா? இரு படிங்க.
நம்முடைய நீதிய நியாயங்களையும்
உம்முடைய நீதியின் நியாயங்களையும் நான் கற்றுக்கொள்ளும் பொழுது செம்மையான இருதயத்தால் உம்மை துதிப்பேன்.
நான் செம்மையான உம்மை
ஹல்லேலூயா. பாருங்க, நம்ம இதயத்துல எந்த கசப்பு வெறுப்பு இல்லாத இருக்கும் பொழுது அவரை துதிப்பதற்கு நமக்கு எப்படி இருக்குதுங்களா? ஆசீர்வாதமாக இருக்கு நமக்கு. ஹல்லேலூயா. அவரை நான் துதிப்பேன். கீழ்வசனம், உமது பிராணங்களை உம்முடைய பிரமாணங்களை கை கொள்ளும் பொழுது
பிரமாணங்களை கைக்கொள்ளும் போது
முற்றிலும் என்னை
முற்றிலும் என்னை கைவிடாதேயும்.
என்னை கைவிடாதேயும்.
ஹல்லேலூயா. நம்ம முழுமையா ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கணும்.
ஹல்லேலூயா.
நம்ம முழுமையா இயேசு கிறிஸ்து கிட்ட ஒப்பு கொடுக்கணும். நாம் முழுமையா ஆண்டவருடைய சமூகத்துல இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மளை கைவிட மாட்டார். கர்த்தர் நம்மளை கைவிட மாட்டார். கர்த்தர் நம்மளை வெட்கப்பட விட மாட்டார். ஹல்லேலூயா. அதுதான் இந்த சங்கீதம் 119 அதிகமாய் நம்ம வாசிக்கக்கூடிய 150 வசனங்கள் இருக்கிறது.
ஹல்லேலூயா.
நம்ம பார்த்தது வெறும் 1லிருந்து 8ஆம் வசனத்தை வரைக்கும் நம்ம பார்த்திருக்கிறோம். கர்த்தர் இன்னும் நமக்கு தேவனுடைய வார்த்தையை கற்றுக் கொடுப்பார். கர்த்தர் நம்மளை வெட்கப்பட விட மாட்டார். கர்த்தர் நம்மளை கைவிட மாட்டார். நம் முழு இருதயத்தோடு கர்த்தரை நம்ம துதிக்கும் பொழுது, முழு இருதயத்தோடு அவரை நம்ம சேவிக்கும் பொழுது கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறார். நமக்கு உருவாகும் எந்த ஆயுதங்களும் நமக்கு வாய்க்காது.
வாய்க்காதே போ.
அது நம்ம எப்படி இருக்கோமா? நம்மளை விட்டு அகர்ந்து போக தேவன் சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருந்து பலப்படுத்துகிறவராய் காணப்படுகிறார். இப்படி தேவன் நம் முழு இருதயத்தோடு கர்த்தரை துதிப்போமா? முழு இருதயத்தோடு ஆண்டவரை நாம் ஸ்தோத்தரிக்கலாமா?